அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்தி: இந்த நான்கு மாவட்டத்தில் மின் கட்டணம் செலுத்த கால அவகாசம் நீட்டிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த சில தினங்களாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெய்த கனமழை மற்றும் அதி கனமழையின் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தொடர்ந்து tamilnadu முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி அரசு பல்வேறு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த இரண்டு தினங்களாக மேற்கண்ட மாவட்டங்களை சேர்ந்த மின் நுகர்வோர்களுக்கு மின் கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள இடர்பாடுகளை கருத்தில் கொண்டு மின் நுகர்வோர்கள் தங்களது மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் செலுத்த கால நீட்டிப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். மேலும் மின் உபயோகிப்பாளர்களின் மின் கட்டணம் செலுத்தும் கடைசி நாள் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை இருந்த நிலையில் மேற்காணும் சூழலின் காரணமாக அபராத தொகை இல்லாமல் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வரை மின் உபயோகிப்பாளர்கள் மின் கட்டணம் செலுத்த கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது. ஏற்கனவே மேற்படி மின் உபயோகிப்பாளர்கள் மின் கட்டணத்துடன் பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அபராத தொகை செலுத்தி இருப்பின் அந்த அபராத தொகை அடுத்து வரும் மாத மின் கட்டண தொகையில் சரி கட்டப்படும். இந்த கால நீட்டிப்பு வீடு, வணிக பயன்பாடு, தொழிற்சாலைகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் பொருந்தும் மற்றும் பிற மின் நுகர்வோர்கள் அனைவருக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பெய்த கனமழை மற்றும் அதி கனமழையின் காரணமாக ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை தொடர்ந்து tamilnadu முதலமைச்சர் வழிகாட்டுதலின்படி கால நீட்டிப்பு அளிக்கப்பட்டுள்ளதாக நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.